மியான்மர் நாட்டின் நைபியிடவ் பகுதியில் அடுத்தடுத்து நிகழ்ந்த சக்தி வாய்ந்த நிலநடுக்கம். இணைய சேவை துண்டிக்கப்பட்டுள்ளதால் மக்கள் கடும் அவதி. நிலநடுக்கம் காரணமாக தாய்லாந்து தலைநகர் பாங்காக்கில் அவசர நிலை பிறப்பிப்பு. கட்டட இடிபாடுகளில் சிக்கியவர்களை மீட்கும் பணி தீவிரம். காவல்துறைக்கு களங்கத்தை ஏற்படுத்த நடைபெறும் சதிக்கு அதிமுக உடந்தையாக செயல்படுவதாக முதலமைச்சர் ஸ்டாலின் குற்றச்சாட்டு. சட்டப்பேரவையில் மக்களின் பிரச்சினைகள் குறித்து பேச அனுமதி மறுக்கப்படுவதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி புகார். சட்டம் ஒழுங்கை சீரழிக்கும் மதுக்கடைகளை மூட அரசுக்கு மனமில்லையா என பாமக தலைவர் அன்புமணி கேள்வி. காவிரி, குண்டாறு, வைகை திட்டம் ஏன் தாமதமாகிறது என தமிழக அரசுக்கு உயர்நீதிமன்ற மதுரை கிளை கேள்வி. நடுவண் அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படியை இரண்டு விழுக்காடு உயர்த்த பிரதமர் மோடி தலைமையிலான அமைச்சரவை ஒப்புதல். பகுதி நேர சிறப்பாசிரியர்களின் கோரிக்கையை அரசு ஏற்க மறுப்பது அநீதி என மருத்துவர் ராமதாஸ் கருத்து. உடனே பணி நிலைப்பு செய்ய வலியுறுத்தல். தமிழகத்தில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு வெப்பநிலை இயல்பை விட இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் உயரக்கூடும் என வானிலை ஆய்வு நடுவம் எச்சரிக்கை. பெயரை மட்டும் வீராப்பாக சொன்னால் போதாது, மன்னராட்சி முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என தவெக தலைவர் விஜய் விமர்சனம்.